அன்பர்களே, இன்று போதாயன அமாவாசை. அருகன்குளம் நாரணம்மாள்புரம் ஸ்ரீ ராமலிங்க சுவாமி மற்றும் ஸ்ரீ பிண்டராமர் திருக்கோயிலை பார்க்கிறோம். இக்கோவில் திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளம் நாராயணம்மாள் புறத்தில் தாமிரபரணி ஆற்றில் ஜடாயு தீர்த்த கட்டத்தில் அமைந்துள்ளது. பித்ருதோஷம் அகன்றிட இது பரிகாரத்தலம். ராமேஸ்வரத்திற்கு இணையான தலம் என்பதால் இதனை பழைய ராமேஸ்வரம் என்பர். ஜடாயு சம்பராசுர போரில் தயரதனுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றி ஈட்டியதால் இருவரும் உயிர் உடல் என்னும்படியாக, அதாவது ஜடாயு உயிர், தயரதன் உடல் என்னும்படியாக நண்பர்களாயினர். ராமனும் சீதையும் லக்ஷ்மணரும் சேர்ந்து பஞ்சவடியில் தங்கிய போது ஜடாயு காவல் புரிந்தார். சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து செல்கையில் ஜடாயு ராவணனோடு போரிட்டு தன் இறக்கைகளை இழந்து குற்றுயிரும் கொலை உயிருமாக இந்த தாமிரபரணி கரையில் விழுந்தார். அவ்வழியே சீதையை தேடி வந்த ராமனிடம் ராவணன் சீதாதேவியை கவர்ந்து சென்ற திசையை சுட்டிக்காட்டி ஜடாயு உயிர் துறந்தார். ஸ்ரீராமர் அவருக்கு வேண்டிய ஈமக்கிரியைகளை செய்து தாமிரபரணி ஆற்றில் கரை ஓரம் தர்ப்பணம் செய்தார். அந்த இடம்தான் ஜடாயு கட்டம். பின்னர் ஸ்ரீராமர் மேடான இடத்தில் சிவ வழிபாடு செய்ய விரும்பினார். அப்போது ஸ்ரீராமர் உருவாக்கிய தீர்த்தம் ராம தீர்த்தம், சிவ தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம் எனப்படும் மூன்று தீர்த்தங்களாகும். இவற்றுள் சிவ தீர்த்தத்தால் மணலை குழைத்து லிங்கம் அமைத்து ஸ்ரீராமர் வழிபட்டார். யாரொருவர் தாமிரபரணி ஆற்றின் ஜடாயு தீர்த்த கட்டத்தில் நீராடி தன் முன்னோருக்கு நீர்க்கடங்கள் செய்து பின் இம்மூன்று தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்து பெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகள் தன் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்த பலனை வழங்குகிறேன் என ராமர் கூறினார். உடனே வானர சேனைகள் ராமரிடம் இத்தலத்தில் ஸ்ரீராமர் பிண்டம் பிடித்த கையோடு நின்று அருள் பாலிக்குமாறு வேண்டினர். அவ்வாறே ஸ்ரீராமரும் அருள் பாலித்தார். சிவன் கோயில் அருகே ஆறடி உயரத்தில் ஸ்ரீராமர் தன் வலக்கையில் பிண்டம் ஏந்தி தனி கோவில் காட்சியளிக்கிறார். இவ்வூர் அக்ரஹாரம் தெருவில் மேட்டு பகுதியில் பர்வதவர்தினி சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் கோயில் உள்ளது. பதினெட்டு படிகள் ஏறி செல்ல வேண்டும். வெளியே நந்தியம்பெருமான் தனி மண்டபத்தில் உள்ளார். இவருக்கு பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெறும். கோவிலுக்கு உள்ளே ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மன் தெற்கு நோக்கி தனிச்சன்னதியில் உள்ளார். சுவாமி கருவறை வாயிலில் இடப்பக்கம் இரு விநாயகர்களையும் வலப்பக்கம் வள்ளி தெய்வானை சமேத முருகனும் மகாலட்சுமியும் உள்ளனர்.
மூலவருக்கு எதிரே மற்றொரு நந்தி பெருமான் உள்ளார். மூலவர் லிங்க ரூபமாக நாகாபரணத்தோடு ராமலிங்கேசர் காட்சி தருகிறார். திருச்சுற்றில் தட்சிணாமூர்த்தி, சப்தகன்னியர், காலபைரவர், சண்டிகேஸ்வரர் உள்ளனர். சிவகாமி அம்பாளுடன் ஸ்ரீ நடராஜர் சபை உள்ளது. இவர் கல் திருமேனியர். தலவிருட்சம் அரசும் வேம்பும். அவற்றின் அடியில் நாகர்கள் உள்ளனர். சிவன் கோயில் வடக்கே மகாமண்டபத்தோடு பிண்டராமர் கோயில் உள்ளது. இடது கையை இடுப்பில் வைத்து வலது கையில் பிண்டம் ஏந்தியவராய் துளசி மாலையோடு திருக்காட்சி தருகிறார் ராமர். கருடாழ்வாருக்கு பதிலாக ஜடாயுவே வணங்கிய நிலையில் எதிரில் உள்ளார். கங்கை அடிகளார் சிலையும் இங்கு உள்ளது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் அமாவாசை நாட்களில் இங்கு ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்து வழிபடுகின்றனர். நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை தீபம், திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். பிதிருதோஷம் போக்கும் நாராயணம்மாள் புரம் ஜடாயு தீர்த்த கட்டம் ஸ்ரீ ராமலிங்கரையும் ஸ்ரீ பிண்டராமரையும் வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நமசிவாய. ஸ்ரீ ஜெயராம்.